தேய்பிறை அஷ்டமி பைரவரின் சக்தி அதிகரிக்கும் அற்புதமான நாள். தர்மம் வெல்லும் நாள். இந்த திதி எப்படி உருவானது தெரியுமா? அதற்கு பின்னால் ஒரு அதிசயமான தெய்வக் கதை உள்ளது. முன்னொரு காலத்தில் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவரின் வாக்குவாதத்தைக் கண்டு சிவபெருமான் நடுவே ஒரு பிரம்மாண்டமான ஜோதி பிழம்பாக, அறிய முடியாத உயரமும் ஆழமும் கொண்ட நெருப்புத் தூணாக தோன்றினார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அந்த ஜோதியின் அடியைத் தேடினார். ஆனால் எவ்வளவு ஆழம் சென்றும் முடிவில்லாதபடி கீழே நீண்டது. பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து மேலே பறந்தார். நீண்டால் நீளும் அந்த ஜோதி முடிவையே காண முடியவில்லை. அப்போது மேலிருந்து விழுந்து வந்த தாழம்பூவிடம் நான் சிவனின் முடியை கண்டேன் என பொய் சொல்லென்று பிரம்மா கூறினார். பிரம்மா சிவனிடம் வந்து நான் முடியை கண்டேன் என்று பொய் கூறினார். பிரம்மாவின் பொய்யைக் கேட்டு சிவபெருமான் கோபமடைந்தார். அவரது புருவ மத்தியிலிருந்து உக்கிரமான காலபைரவர் வெளிப்பட்டார். இது நிகழ்ந்த திதியே தேய்பிறை அஷ்டமி. சிவனின் ஆணைப்படி பொய்ச் சொன்ன பிரம்மாவின் ஐந்தாவது தலையை பைரவர் தனது நகத்தால் நீக்கினார். அப்போது பிரம்மா தனது தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். கர்வம் அழிய வேண்டும், பொய் நிலைக்காது, தர்மமே நிலைக்கும் என்பதை உலகிற்கு உணர்த்திய திதி இதுவே தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் பைரவரை வணங்கினால் தர்மத்தின் காப்பும் கடன் தீர்ப்பும் பிரச்சினைகளின் நீக்கமும் கிடைக்கும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன.